அதுதான் எல்லாருக்குமே தெரியும் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு. கிரிக்கெட்டுக்கும் இவருடைய வாழ்க்கைக்கும் எவ்வளோ ஒரு முக்கியமான பிணைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். And this movie means a lot to him. அதை நான் நேரடியாகவே கேட்டிருக்கேன் ஒரு இன்டர்வியூல. It's a pleasure in welcoming நடிகர் Vishnu Vishal அவர்கள்.
Check check. எல்லாருக்குமே வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, இங்கே வந்திருக்கீங்க எல்லாருமே. இது ஒரு முக்கியமான படம் lal salaam. பீரியட் ஒரு 1990ஸ்ல நடக்கிற கதை. இந்த கதை வந்து விஷ்ணு ரங்கசாமி எழுதியிருக்கிறாரு. உண்மையான ரியல் இன்சிடென்ட்ஸை வச்சு பேஸ் பண்ணி அவர் இந்த கதையை எழுதினாரு. அண்ட் ஃபிக்ஷனும் இருக்குது. ஸோ நிறைய ரியல் இன்சிடென்ட்ஸை வந்து கோர்த்து அதில் கிரிக்கெட் ஒரு முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணுது. அண்ட் ஐஸ்வர்யா rajinikanth அவங்க வந்து இதுக்கு ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த கதையை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இது. கரண்ட் சினாரியோ தான். ரஜினி சார் சொன்னார் நீட் ஆஃப் the அவர். அது ஏங்கிறது உங்க எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும். எனக்கு ஈவினிங் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை வந்து ரொம்ப கிராண்டியராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணுற ஒவ்வொரு படமும் அதில் வந்து நல்ல கிராண்டியர் தெரியும் உங்களுக்கு. அண்ட் தமிழ் சினிமா வந்து உலக சினிமாத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த விதத்தில் லால் சலாமும் வந்து ஒரு வேர்ல்ட் சினிமா அளவுக்கு போய் சேருங்கிறத நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். அதில் Lyca production Subaskaran sir and Tamilkumaran sir இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணோம். நிறைய லொக்கேஷன்ஸ், பாம்பே, பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, சென்னை. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய க்ரூவோட தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே சீம்லெஸ்ஸாக இருந்தது. ஸோ அவங்க ப்ரொடக்ஷன் டீமுக்கு ரொம்ப நன்றி. சேது பாண்டியன் சார், அச்சுதன். படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அது என்னன்னு தெரியல, நான் எந்த படம் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிடுது. அந்த லக் எனக்கு இருக்கு. அண்ட் அவங்களோட பண்ணுற எந்த படமாக இருந்தாலும் ஹிட் ஆகும் எனக்கு. ஸோ அந்த விதத்தில் லால் சலாமும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹிட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு thanks என் சார்பா. ஏன்னா எனக்கு வந்து 15 இயர்ஸ் முடிஞ்சிருக்கு இண்டஸ்ட்ரியில். அண்ட் 15 இயர்ஸ் ஜேர்னி வந்து யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சில பேர் தான் என் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பில்லராக நின்னாங்க. அதில் உதயனா ஒன்று. ஸோ அவருக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. அண்ட் ஐஸ்வர்யா rajinikanth அவங்களுக்கு கண்டிப்பாக நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எதாச்சும் இப்போ தான் எனக்கு 15 இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. 15 இயர்க்கு அப்புறம் ஒரு பெரிய கிஃப்டாக வந்து எனக்கு கொடுத்தது வந்து lal salaam. இது வந்து என்னோட ஜேர்னி வந்து என்னோட ஸ்ட்ரகிள்ஸை வந்து ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த கிஃப்ட், இவ்வளோ பெரிய கிஃப்ட் எனக்கு கிடைச்சிருக்குங்கிறது உண்மையாக அவங்களால தான் அது நடந்தது. ஏன்னா தலைவரோட ஒரு சீன் நடிச்சிட மாட்டோமா, தலைவரை பார்த்துட மாட்டோமாங்கிற நிறைய பேர் ஏங்குவாங்க. ஸோ தலைவர் பக்கத்துல, தலைவர் கீழே ஒரு ஹீரோவா வந்து இந்த வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. So it sums up my journey.
நான் கிரவுண்டில் அவரை பார்த்தேன். அந்த டைம்ல மேட்ச் பார்க்கறதுக்கு வந்தார். ஸோ அவர் அங்கே அன்னைக்கு பார்த்தேன், இப்போ நேரில் ஷூட்டிங் அப்போ பார்த்தேன். ஸோ அந்த ஃபீலிங் எனக்கு வேற மாதிரி இருந்தது. அது கிரிக்கெட் படத்தில் நடிக்கணும்னு இருந்திருக்கு, நடக்கணும்னு இருந்திருக்கு. அண்ட் ஸோ லைஃபோட ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த படம் சார்பாக வந்து நிறைய நிறைய என்ன சொல்ற மெமரிஸ் கிடைச்சிருக்கு. நிறைய இமோஷன்ஸ் எனக்கு அட்டாச்சாக இருக்கு இந்த படத்தோட. And I'm very confident. ஏன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ஏன் பண்ணோம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, ஐஷா rajinikanth சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹீரோ வந்து படத்தோட கதை தாங்க. அதனால தான் ரஜினி சாரும் இவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அண்ட் நானும் வந்து அந்த கதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டைரக்டர் ப்ரெசென்ட் பண்றதுங்கிறதே அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். I really appreciate the efforts and அந்த கன்விக்ஷன். ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்க கால் பண்ண சீக்கிரமாகவே நான் வந்து அவங்கள சந்திச்சிட்டேன். உடனே சந்திக்கும் போது ஒரு ப்ரெசன்டேஷன் காமிச்சாங்க ஐபேட்ல. அந்த ப்ரெசன்டேஷனே ரொம்ப கிளாரிட்டியோட இருந்தது. ஸோ என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறாங்கிறத ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கிளாரிட்டி வந்து அன்னைக்கு அவங்க கிட்ட பார்த்தேன். அந்த கிளாரிட்டி என்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த படம் எழுதுறது ஈஸி, ஈஸின்னு சொல்ல மாட்டேன், எழுதிடலாம், டைரக்டும் பண்ணிடலாம். பட் தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒண்ணு இந்த படம் பேசுற அரசியல், அரசியல்ங்கிறது அரசியல் நினச்சிக்காதீங்க, படம் பேசுற கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டா, ரொம்ப ரொம்ப கரெக்டா, யாருக்கும் புண்படுத்தாம அதை வந்து வெளியே கொண்டு வரணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். ரெண்டாவது வந்து ரஜினி சார் அது பண்ண போறாருங்கிறது அது அடுத்த சேலஞ்ச். ஸோ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு, ஒரு டைரக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு, அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷரும் பயங்கரமா இருந்திருக்கு. அண்ட் இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து மேய்ச்சி அவங்க வந்து இந்த விஷயத்தை கொண்டு வரணும் ஸ்க்ரீன்லங்கிறது I think hats off to her. I really really want to appreciate her efforts. நான் நிறைய டார்ச்சர் பண்ணுவேன், நிறைய கேள்வி கேட்பேன். பட் ஒரு நாள் கூட சலிக்காம எனக்கு வந்து கரெக்டான பதில் கொடுப்பாங்க. எனக்கு ஒரு நாள் கூட ஸ்பாட்ல டவுட்னு வந்தது கிடையாது. நான் கொஸ்டின்ஸ் கேட்பேன் தவிர்த்து எனக்கு டவுட்னு ஒரு நாள் கூட வந்தது கிடையாது. நான் ரொம்ப இன்வால்வ்டா ஒர்க் பண்ணுவேன் ஆஸ் அன் ஆக்டர். சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் அவங்க அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. ஏதாவது கருத்து சொன்னா கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஸ்ட்ராங்கா நிற்பாங்க. எனக்கு அதுதான் அவங்களோட கேரக்டர்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கான கேரக்டருங்கிறது உங்க எல்லாருக்கும் அந்த ஆடியோ லான்ச் அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ கிளாரிட்டியோட, எவ்வளோ கிளியரா, எவ்வளோ ப்ரிசைஸா அவங்க என்ன பேசுனாங்கிறது அது வந்து அதுக்கு தைரியம் வேணும். அண்ட் அந்த தைரியம் அவங்க கிட்ட இருக்கு, அந்த வெறி அவங்க கிட்ட இருக்கு, அண்ட் அந்த டெடிகேஷன் அவங்க கிட்ட இருக்கு. அதனால இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்கும். நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன். ரஜினி சார், அவரை பத்தி எவ்வளவு பேசினாலும் கம்மி.
Is a great human being. அது ஏங்கிறது நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதை சொல்லாதீங்க வெளியேன்னு சொன்னாங்க. பட் அதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பர்சனல் தான் அது. ஸோ இந்த படம் வந்து நான் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என் பையனோட அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க. நான் நீ இந்த படம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரஜினி சார் என்னை கூப்பிட்டாரு, இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்ததா அப்படின்னு. ஆமாம் வந்திருக்கு. அவர் என்கிட்ட கேட்டாரு, ரஜினி, என் பையனோட அம்மாவோட பேர் ரஜினி. ஸோ ரஜினி, இந்த மாதிரி என் பொண்ணு சொல்லியிருக்கா, விஷ்ணு வந்து இந்த கதாபாத்திரம் பண்ணால் நல்லா இருக்கும், அங்கிள் நானும் அந்த படத்தில் நடிக்கிறேன், ஓகே அம்மா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க அங்க ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற காரணம். அந்த ஃப்ரெண்டை வந்து மதிச்சு, அந்த பொண்ணை மதிச்சு அவரை கூப்பிட்டு அதை கேட்டிருக்கிறாரு. இதை நான் சொல்லுமா வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது, பட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணமே அந்த மனசு தான். அண்ட் அது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆக்சுவலா. அது அவர் கேட்டாருங்கிறது அந்த வேல்யூ வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. ஸோ it is very ரொம்ப இமோஷனல் ஃபில்ம் எனக்கு. அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் என் பையனோட அம்மா விஷ் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். நான் அவர் சார் கிட்ட சொன்னேன், சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், சூப்பர் சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீ ஆல் the best, நல்லா பண்ணு அப்படின்னாங்க. ஸோ அதுதான் ரஜினி சார் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி ரஜினி சார் பற்றி நிறைய பேசலாம். அவரோட ஸ்டைல், கரிஸ்மா, அதுக்கு அடிச்சுக்கிறதுக்கு அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ட்ரீம் மாதிரிங்க. அவரை நேரில் அதை பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீம். நாங்கள் நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து கைத்தட்டி விசில் அடிச்சிருக்கோம். பட் அது நேரில் நாங்கள் பார்க்கும்போது நானும் விக்ராந்த் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஷாட்ல தங்கதுரை உட்காந்துருந்தாரு. பாம்பேல எங்களுக்கு ஷூட்டு ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் சொன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் வாக் தான். ஸோ நாங்கள் மூணு பேர் ஓரமாக சேரை போட்டு அந்த வாக்கை நேரில் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பேசிட்டு இருந்தோம், பா என்னடா இப்படி இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அதான் அது அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இந்த படத்துல வந்து அவரோட சாரோட வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் கண்ணு முன்னாடி பார்த்தோம். அண்ட் விஷ்ணுனாலே நல்ல கதை, விஷ்ணுனாலே படம் ஹிட் ஆகும், விஷ்ணு நல்ல கதை ஆட்டோமேட்டிக்காக விஷ்ணு தேடி வரும், அதுதான் உன் அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் என்கிட்ட சொன்னார். ஸோ எனக்கு வந்து என் அடையாளத்தை காமிச்சிருக்கிறாரு நல்ல ஸ்கிரிப்ட்ஸ். ஸோ அதை இன்னமும் நான் எஃபர்ட் எடுத்து இன்னமும் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணுங்கிறது எனக்கு ஒரு கன்விக்ஷன் வந்திருக்கு. இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அதை அக்னாலேஜ் பண்ணும்போது நம்மளோட கான்ஃபிடென்ஸே வேற லெவலுக்கு போகும். அது அவர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதுதான் அவரோட மனசு. அந்த மனசுக்கு தான் அவர் இந்த இடத்துல நிற்கிறாரு. அண்ட் படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே எனக்கு ரொம்ப ஃபேவரட். முக்கியமாக செந்தில் சாரோட ஃபர்ஸ்ட் டைம் காம்பினேஷன். நான் வந்து ரஜினி சாரோட இதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருக்கேன். பட் செந்தில் சாரை ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்த்தேன். அந்த முதல் நாளே வந்து நான் ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேமிலி குரூப்பில் போட்டேன். இந்த மாதிரி செந்தில் சார் கூடலாம் நான் நடிக்கிறேன், பயங்கர சந்தோஷம் எனக்கு அப்படின்ட்டு. ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் சார். அண்ட் குழந்தை மாதிரி இருந்தார் ஸ்பாட்ல. அவரோட நடித்த நாட்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணேன். ஒரு பயங்கர ஜாலியாக நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு டயலாக் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுவோம். அப்புறம் தம்பி சார், நீர் பறவைக்கு அப்புறம் இந்த படம் ஒரு திருப்பி நல்ல ரிலேஷன்ஷிப். அந்த படம் ஹிட் ஆன மாதிரி இந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹிட் ஆகும் நமக்கு. அண்ட் தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் சார். சாரோட திறமை, ஐ மீன் நாலேஜ் எல்லாருக்குமே தெரியும். ஸ்பாட்ல உட்காந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசுவார். நாங்கள் நிறைய பேசுவோம் ரெண்டு பேரும். அண்ட் நிறைய அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணாரு. மூணார் ரமேஷ் அண்ணன், இந்த படம் மூலியமா எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பு கிடைச்சிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி. அண்ட் அவர் எது பேசினாலும் ஒரு சென்ஸோட தான் பேசுவார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை பத்தி. அழட்டிக்க மாட்டாரு, கச்சாமச்சான்னு பேச மாட்டாரு. எது சொல்ல வர்றாரோ ரொம்ப கிளியரா தெளிவா பேசுவாரு. இதெல்லாம் நாங்கள் லேர்ன் பண்ற ஒரு விஷயம். ஆஸ் அன் ஆக்டர் வந்து நான் எல்லாரோட நடிக்கும்போது இதில் நான் நிறைய லேர்ன் பண்றேன். அப்புறம் தங்கதுரை சொன்ன மாதிரி நாங்கள் நிறைய ஓட்டணும் தங்கதுரையை. ஆனாலும் அவரு அசரல. இப்போ பாருங்க, ஸ்டேஜ்ல வந்து கூட ரெண்டு ஜோக் அடிச்சு தான் போனாரு. நாங்கள் வேணாம் வேணாம்னு சொன்னோம் கீழே இருந்து. அப்படி இருந்தோ கேட்கல. என்ன சொன்னாலும் அவரை கேட்க மாட்டார். அவர் சொல்ல வேண்டிய ஜோக் அடிச்சுட்டு தான் போவார் அவரு. ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு எங்க எல்லாரையும் ஸ்பாட்ல. ஸோ தங்கதுரை, கண்டிப்பா இந்த படம் வந்து இந்த லவ் சாங்ல வந்து உங்களை நடிக்க சொன்னாங்க. படத்துல நான் லவ் பண்ணேன், அந்த ஸ்பாட்ல நீங்க தான் லவ் பண்ணீங்க. நான் தெளிவா பார்த்தேன், ரொம்ப க்ளோஸா பார்த்தேன். பொறாமையும் பட்டிருக்கிறேன் நான். ஏன்னா நான் பேசவே மாட்டேன் ஹீரோனோட. இவர் பார்த்தீங்கன்னா பேசினே இருப்பார் 24 ஹவர்ஸ். அந்த லுக்கும் பார்ப்பார், ஒரு ஓர கண்ணத்துல ஒரு லுக்கு பார்ப்பாரு. அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன் தலைவா. ஸோ தங்கதுரை வந்து உண்மையாகவே லவ் பண்ணாரு ஸ்பாட்ல. அண்ட் நிரோஷா மேம் ஒரு இவ்வளோ பெரிய artist. People like me, like I said, நம்மளால வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு நினைக்கிற அம்மா சினிமா பார்த்து வளர்ந்துருக்கோம். அண்ட் மேடம் மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட நடிக்கும்போது ஏதோ கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோம், கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம். ஏன்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். And today we are acting with தெம்ங்கிறது அது வந்து ஒரு பயங்கர ஹாப்பியான ஒரு ஃபீலிங் அது. So it was great to work with you. And Vivek Prasanna, எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் எங்களுக்கு இருக்கு படத்துல. அண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ரெண்டு பேர் சேர்ந்து ஸ்டன்ட்ஸ் பண்ணும்போது. பாவம் அடிலாம் பட்டது அவருக்கு. ஆனாலும் இந்த படத்துக்காக அவர் ரொம்ப உழைச்சிருக்காரு. அண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. படம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் வரும் உங்களுக்கு. I am very confident about it. And கடைசியில பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லார் லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஒரு பயங்கரமான ஃப்ரெண்ட் இருப்பான் எல்லார் வாழ்க்கையில. எனக்கு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று வந்து என் ஃப்ரெண்ட் சையத் முகமது, அது நான் முன்னாடி பேசியிருக்கேன் அவரை பற்றி. இன்னொன்று வந்து விக்ராந்த், சினிமாவில் விக்ராந்த். ஸோ என்னோட struggles, ups downs, personal life, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் ஒருத்தரோட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அண்ட் எஸ்பெஷலி நான் படுற கஷ்டம் சினிமாவில் ஒவ்வொரு படத்தில் வந்த புதுசுல இந்த ஓப்பனிங் வருமா, ஆள் வருவாங்களா? ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஓப்பனிங்கிறது ஒன்று ஈவினிங் ஷோவில் தான் டாக் ஆரம்பிக்கும். அந்த நாட்கள்லேருந்து இன்னைக்கு நாங்கள் வந்து ஒன்னா lal salaam மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறோம். என்ன எங்களுக்கு ஒரு சந்தோஷம்னா ஒரு கவலையே கிடையாது, நிம்மதியாக தூங்குவோம். ஓப்பனிங் கண்டிப்பாக வரும், அது எங்கனால இல்லைன்னு எங்களுக்கு தெரியும், தலைவர்னால தான். ஆனால் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ரிலீசஸ்ல நான் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக தூங்க போறேன். நைட்டு காலையில தேட்டர்ல கூட்டம் வந்துடும், வந்து படம் பார்த்தாங்கன்னா இதை கண்டிப்பா ஹிட் ஆகுங்கிறது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா படத்தோட கண்டென்ட் அப்படி இருக்கும். ஸோ இந்த ஒரு நம்பிக்கையோட தான் நாங்கள் இருக்கிறோம். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஐஸ்வர்யா மேம்க்கு thanks சொன்னோம். ரஹ்மான் சார் வந்து அவரோட படத்துல வந்து ஒரு அழகான ஒரு சாங் கிடைச்சிருக்கு எனக்கு. ஏ புள்ள சாங் ரொம்ப ஸ்பெஷலான சாங் எனக்கு. என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா அன்பாலனே சாங். அது வந்து நான் டெய்லி போட்டு 10 வாட்டி கேட்டுட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப இமோஷனலாக இருக்கும். அதோட சீக்வன்ஸ் நீங்கள் விஷுவலில் பார்க்கும்போது பார்ப்பீங்க, சூப்பராக இருக்கும் அதோட விஷுவல்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஹைலைட்டே அந்த பாட்டாக தான் இருக்கும். ரஜினி சார் ஒரு ஆக்டராக அதில் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது பார்த்து அந்த சாங் கேட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரி இமோஷன் ஆகி கண்ணெலாம் கலங்கிரும்.